அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள் தான் வரிசையாக பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் தொண்ணூத்தொம்போது திருப்பேர்களில் இந்த ஒரு திருப்பேர் வந்து இடம்பெறலை. நான் வந்து அல்லாஹ்வின் திருப்பேரை ஹிஃப்ஸு பண்ணியிருக்கேன். எங்கள் மதரசாவில் ஹிஃப்ஸு பண்ண வச்சுருக்காங்க. அதுலேயும் நான் இந்த திருப்பேரை ஓதுனதில் புக்ஸில் இந்த குரானில் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. குரான்லேயோ ஹதீஸ்லேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. எங்கே அப்படின்னு என்னால் கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா நான் வந்து அவ்வளோ ஹாஃபிஸ் ஆலிம்லாம் கிடையாது. நானும் ஓதுவேன், அவ்வளோதான். இது வந்து எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. நைன்டி நைன் நேம்ஸில் இந்த பேர் இல்லை, அது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் நான் வந்து கூகுளில் நிறைய ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இதற்கு வந்து சில மீனிங்ஸ் இந்த மாதிரிலாம் எழுதி இருந்துச்சு. பாய்ஸ்க்கு வந்து என்ன நேம் வைக்கிறாங்க இந்த மாதிரிலாம் கூட எழுதி இருந்துச்சு. ஆனால் குரானில் ஹதீஸில் இடம் ஏதோ ஒரு இடத்துல படித்த மாதிரி இருக்குது, எங்கே ஞாபகம் இல்லை. ஆதாரம் இல்லாத இந்த என்ன சொல்கிறது, நிறைய ஹதீஸ்களில் வந்து திருப்பேர்கள் கூட அந்த நைன்டி நைன் நேம்ஸில் தொகுத்து வாழ்ந்திருக்காங்க. இந்த பேர் இருக்கிறதா எனக்கு வந்து தெரியல. அந்த பட்சத்தில் இந்த பேர் ஒரு வேலிடான ஒரு குரான்லேயோ ஹதீஸ்லேயோ இடம் பெறல, நம்ம நைன்டி நைன் நேம்ஸ் அல்லாவோட நேம்ஸ் ஓதவே கூடாது அப்படின்னு கூட சில என்ன சொல்கிறது சில இந்த கூட்டத்தார்கள் அதான் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஜமாத் அந்த ஜமாத் அந்த மாதிரி ஆட்கள்லாம் நைன்டி நைன் நேம்ஸ் வந்து அல்லாவோட திருப்பேரே வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஓதாதீங்கன்னு கூட சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது வந்து ஓதலாமான்னு கேட்டால் டவுட்டபிள் தான். நான் வந்து என்ன சொல்வேன்னா, ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி குறிப்பிடாத பேர்களை வந்து ஓதாமல் இருக்கிறதே சிறந்தது. நீங்கள் ஏன் சிஸ்டர் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் என்னோடய பிலீவ் என்னென்னா, இந்த புக்கை எழுதியிருக்கிறவங்க அவங்க ஒரு ஹதரத்தாக இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சும்மா ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து தனியான திருப்பேர் அப்படின்னு கொடுத்து ஷேர் பண்ணியிருக்கலாம். அது வந்து நான் அவங்க மேலே ஒரு தப்பு அப்படின்னு சொல்லி சொல்வேன். தனியாக ஷேர் பண்ணியிருக்கலாம், இது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது ஹதீஸில் அந்த பேர் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கலாம். இந்த வரிசையிலே கொடுத்தது இது தப்புன்னு நான் சொல்வேன். இந்த புக்கை எழுதியிருக்காங்க இல்லையா, இவங்க வந்து ஹதரத்தாக இருந்திருப்பாங்க, அவங்க நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க, அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க, எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பாங்கல்ல. அது வந்து நம்ம வந்து இல்லை இவங்க பண்ண தப்பு அப்படின்னு சொல்லி நாம் சொல்ல முடியாது இல்லையா. அவங்களுக்கு எல்லாம் ஏதோ ஒரு வழியில் அதை வந்து தெரிவிச்சிருப்போம், அதனால் ஷேர் பண்ணுறாங்க. அதுதான் என்னோடய பிலீவு. மற்றபடி இந்த நேம் வந்து வேலிடாக இல்லை நம்ம வந்து ஓதலாமான்னு உங்களுடைய விருப்பம். என்ன தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா ஓதாமல் இருக்கிறதே சிறந்தது அப்படின்னு சொல்லி நான் சொல்வேன். நான் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாலும் ஒரு சின்ன நூல்லையாவது அது இடம் பெற்றிருந்தால் மட்டும்தான் வந்து நான் வந்து பர்சனலாக பிலீவ் பண்ணுவேன். கேட்குறதெல்லாம் வந்து நான் கூட பிலீவ் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த திருப்பேர் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்திருக்கு, இன்ஷால்லா எனக்கு தெரிஞ்சால் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது, நாங்கள் இதோட பலனை நாங்கள் பெற்றுக்கிறோம் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து ஓதலாம். முனியும் நலன் நல்குபவன் ஜமாலி இருநூறு. நலன் மிக பெற இதனை ஒருவன் அதிக அதிகமாக ஓதுவோரின் அவன் நலன் மிக பெறுவான். நலன் வந்து அதிகமாக வேணும், நன்மை அதிகமாக வேணும்னா அது அதிக அதிகமாக ஓதிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. எவ்வளோன்னு தெரியாத பட்சத்தில் இதோட அப்ஜெக்ட் கணக்குப்படி ஓதிட்டு வரலாம். செல்வனாக இதனை அதிக அதிகமாக ஓதி வருவான் செல்வன் ஆவான். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இந்த ஒரு திருப்பேரில் எந்த ஒரு திருப்பேராக இருந்தாலும் சரி நம்ம வந்து செல்வ செழிப்பாக இருக்கணுன்ற பட்சத்தில் இதை வந்து இது இல்லை எந்த திருப்பேரோ அந்த திருப்பேர் வந்து நிறைய வந்து என்ன செய்யணும்னா நம்ம ஓதிட்டே இருக்கணும், எந்த திருப்பெயராக இருந்தாலும் சரி. எதிரியும் நண்பனாக, ஒருவன் தன்னுடைய எதிரியும் நண்பனாக விரும்பி இதனை மூன்று ஜும்மா நாட்கள் அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். ஜும்மாக்களில் மட்டும் இதனை அதிக அதிகமாக ஓதிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. எதிரியும் நண்பனாக மூன்று ஜும்மா மீன்ஸ் ஆல்மோஸ்ட் ஒன் மந்த்து கிட்ட டுவெண்ட்டி ஒன் டேஸ் மாதிரி வரும் இல்லையா. அலுவல் இலகுவாகவும் வெற்றிகரமாகவும் முடிய, தொடங்குற வேலைகள் வந்து இலகுவாகவும் வெற்றிகரமாகவும் முடிய. இதனை பிறை பிறந்து முதல் வியாழக்கிழமை ஓத துவங்கி நாற்பது நாட்கள் தொடர்ச்சியாக ஓதி வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரநூற்றி பதினோரு தடவை ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் செப்பரேட்டாக செப்பரேட்டாக இரநூத்தி பதினோரு இரநூத்தி பதினோரு தடவைகள். இதனை ஓதும் முன் பதினோரு தடவை செலவாத்தும், ஓதிய பின் பதினோரு தடவை செலவாத்தும் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதுறதுக்கு முன்னாடி பதினோரு தடவை செலவாத்து, ஓதுறதுக்கு பின்னாடி பதினோரு தடவை செலவாத்து. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது வந்து என்ன சொல்கிறதுனா இந்த ஹதரத் எழுதியிருக்காரு, ஆனால் இது வந்து நைன்டி நைன் நேம்ஸ் அந்த லிஸ்ட்டில் இடம் பெறலை இந்த திருப்பெயர், ஓகேவா? அதனால் வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஓதலாம். எனக்கு கேட்டிங்கன்னா நிறைய நான் வந்து ஹதீஸில் வேலிடான ஹதீஸில் இருக்கிறது இஸ்மே ஆசம்னு சொல்லப்படுற இந்த திருப்பெயர்கள் நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கேன் நான். அதுலேருந்து நீங்கள் எடுத்து வந்து தாராளமாக ஓதலாம். ஏன் சிஸ்டர் நீங்களே ஷேர் பண்ணிட்டு நீங்களே ஓதக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதோட அர்த்தம் பார்க்கணும், இதோட மோஜிதான்னு சொல்கிறாங்களே அதை நீங்கள் கண் கூட பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஓதலாம். இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஓதாமல் இருக்கிறதே நல்லது. நிறைய திருப்பெயர்களும் இருக்குது வேலிடாக, அதை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து கிருபை செய்வான். அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.